ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த இறை அருட்பகுதி எண்பத்தி ஒன்றில் KANDHAR ALANKARAM பாடல் என்பது மாகத்தை முட்டி என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
மாகத்தை முட்டி வரும் நெடும் கூற்றன் வந்தால் என் முன்னே தோகை புரவியில் தோன்றி நிற்பாய். சுத்த நித்த முத்தி தியாகப் பொறுப்பை திரிபுராந்தகனை திரியம்பகனை பாகத்தில் வைக்கும் பரமகல்யாணிதன் பாலகனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் என்பது மாகத்தை முட்டி வரும் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. ஆகாயத்தை முட்டி வருகின்ற நெடிய இமயன் அடியேனின் இறுதி காலத்தில் வருவானாயின் அடியேனுக்கு முன்பாக குதிரையை ஒத்த தோகையை உடைய மயிலின் மீது தேவரீர் ஏறி வந்து அடியேனுக்கு முன்பாக நின்று திருவருள் புரிவீர். தூய்மையானதும் என்றும் அழியாதமான முக்தியை வழங்கும் கொடைத்தன்மை உடைய மலையை போன்றவரும் முப்புறத்தை எரித்து வரும் மூன்று கண்களை உடையருமான சிவபெருமானை தம் வலப்பக்கத்தில் வைத்திருக்கும் மேலான கல்யாண குணங்களை உடைய உமாதேவியரின் திருமைந்தரே என்ற அழகிய கருத்தை நமக்கு அளித்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை ஆங்கில வரிகளில் திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் Song number eighty of KANDHAR ALANKARAM மாகத்தை முட்டி வரும் lyrics now in English with the voice of L Vasanthakumar M A.
மாகத்தை முட்டி வரும் நெடும் கூற்றன் வந்தால் என் முன்னே தோகை புரவியில் தோன்றி நிற்பாய். சுத்த நித்த முத்தி தியாகப் பொறுப்பை திரிபுராந்தகனை திரியம்பகனை பாகத்தில் வைக்கும் பரமகல்யாணிதன் பாலகனே.
மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.